الله أكبر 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 ولله الحمد. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகில் அவனை எவ்வாறு துதி செய்ய வேண்டும், வழிபட வேண்டும், கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதையெல்லாம் வணக்கம் ரீதியாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ்வை நம்பி வாழக்கூடிய நாம் இந்த உலகிலே நாங்கள் அல்லாஹ்வை பயப்படுகிறோம், அல்லாஹ்வுக்கு நாங்கள் அஞ்சுகிறோம், மரணையை நாங்கள் நம்புகிறோம், மரணத்தை நாங்கள் நம்புகிறோம்.
மரணத்துக்கு பின்னாடி இருக்கின்ற இந்த உலக வாழ்வில், மரணத்துக்கு பின்னாடி இருக்கின்ற இந்த உலக வாழ்வில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொண்டு
நாளை மறுமையிலே நாங்கள் சுவனத்துக்குரியவர்களாக ஆக வேண்டுமாக இருந்தால் இந்த உலகத்திலே அல்லாஹ் சொல்லி இருக்கின்ற இந்த வணக்க வழிபாடுகளை நாங்கள் சரியாக செய்ய வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஈதுல் ஃபித்ருடைய பெருநாள் எவ்வாறு இருக்கும்? நாங்கள் நோன்பு நோற்று அன்றைய கடைசி நேரத்தில் அந்த இரவிலே நாங்கள் எழுந்து சுத்தமாகி சுபகு தொழுது பெருநாள் தொழுது எங்களுடைய பெருநாளை ஆரம்பிக்கின்றோம். பெருநாளுக்கான தொழுகை நாங்கள் தொழுகின்றோம். இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய இந்த பெருநாளை எவ்வாறு நாங்கள் செய்கின்றோம்? அரஃபாவுடைய சுன்னத்தான நோன்பை நோற்றுக்கொண்டு அந்த நோன்பை நோற்று நோன்பை திறந்து சந்தோஷமாக எப்படி ஈதுல் ஃபித்ருக்கு நாங்கள் செய்தோமோ அதே போன்று சுத்தமாகி சுபம் தொழுது இப்பொழுது நாங்கள் ஹஜ்ஜி பெருநாளுக்குரிய தொழுகையை தொழுது கொண்டு இதற்கு பிறகுதான் நாங்கள் பெருநாளுடைய ஏனைய காரியங்களை நாங்கள் செய்ய போகின்றோம். அப்ப நம்முடைய இரண்டு பெருநாள்கள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது, இது ஏனைய மதத்தவருடைய போன்ற ஒரு பெருநாள் அல்ல. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவு செய்து கொண்டுதான் நாங்கள் பெருநாளை ஆரம்பிக்கின்றோம். சுத்தமானவர்களாக, தொழுதவர்களாக, நோன்பு நோற்றவர்களாக பெருநாளை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். அப்ப இந்த பெருநாள் யார் கொடுத்தது? அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ்வுடைய ரசூல் வழிமுறை, அந்த வழிமுறையை நாங்கள் இந்த பெருநாளை கொண்டாட வேண்டும். ஒரு மூமினுக்கும் ஒரு முஸ்லிமுக்கும் இந்த பெருநாள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றிருந்தால், ஒரு பாவமாவது என்னுடைய நாவினாலோ என்னுடைய அதிகாரத்தினாலோ என்னுடைய கையினாலோ ஏதோ ஒரு வகையில் இந்த பெருநாளில் ஒரு பாவமாவது என்னால் இடம்பெறாமல் இருக்க வேண்டும். அதுதான் பெருநாள். ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் அல்லாஹ் கொடுத்த இந்த சந்தோஷமான நாளில்
ஒரு சிறிதளவு பாவம் கூட என்னால் நடக்காமல் இருக்க வேண்டும், செய்யக்கூடாது. அப்படி யார் பெருநாள் கொண்டாடுகிறார்களோ அதுதான் பெருநாளாக இருக்கின்றது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த பெருநாள் நாளையிலே நாங்கள் ஒருவரை பார்த்து சிரித்தாலும் நன்மை, கை கொடுத்தாலும் நன்மை, சாப்பிட்டாலும் நன்மை, நாங்கள் எந்த ஒரு கர்ம கர்மங்கள் செய்தாலும் எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் தஆலா சவாபு கொடுக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹஜ்ஜத்துல் விதா, தன்னுடைய இறுதி பேருரையிலே சில விஷயத்தை சொன்னார்கள். ஓதுவீராக இக்ரா பிஸ்மி ரப்பிக என்று நபிகளாருக்கு முதலாவது கொடுக்கப்பட்ட வசனம். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்று சொல்லக்கூடிய நபிகளாருக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம் பூர்த்தியாகிய அந்த வசனம் இந்த ஹஜ்ஜத்துல் விதாவுக்கு முன்னாடி அரஃபாவுடைய நாளையிலே அல்லாஹ் தஆலா இறக்குகின்றார். சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள், மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது, நபிகளார் நம்மை விட்டு பிரிய போகின்றார்கள், அவருடைய மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது, மார்க்கம் பூர்த்தியாகியதை வைத்து அவர்கள் புரிந்து கொண்டார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு வருட காலம் செய்த உழைப்பு, பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள் அத்தனையும் சுருக்கி சாராக புரிந்து அந்த சுருக்கமாக அந்த உரையிலே மக்களுக்கு சொன்னார்கள். அவர்கள் முதலாவது சொன்னது, இந்த ஹஜ்ஜுடைய கடமையை ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நான் எவ்வாறு ஹஜ் செய்கிறேனோ அதே போல் நீங்கள் செய்யுங்கள். அல்லாஹ் எனக்கு கொடுத்த இந்த வாக்குறுதியை, இந்த மார்க்கத்தை உங்களுக்கு பூர்த்தியாக விட்டேன், நீங்களே எல்லாவற்றுக்கும் சாட்சி. பெருவர்களை காட்டி சொன்னார்கள், யா அல்லாஹ் உன்னுடைய அமானத்தை நான் ஒப்படைத்து விட்டேன், இதற்கு நீயே சாட்சியாக இருந்து என்று சொன்னார்கள். மேலும் சுருக்கமாக சில விஷயத்தை சொன்னார்கள். மனித உரிமைகளை பற்றி சொன்னார்கள், உறவுகளை பற்றி சொன்னார்கள், வட்டியை பற்றி சொன்னார்கள், கடனை பற்றி சொன்னார்கள், வாரிசு சட்டத்தை பற்றி சொன்னார்கள், கணவன் மனைவியுடைய கடமைகளை பற்றி சொன்னார்கள். இப்படி சுருக்கமாக இந்த ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கு தேவையான அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அந்த உரையிலே இருந்து ஒரு சில விஷயத்தை மாற்றிக் கொள்ள சொல்லிக் கொள்கின்றேன். அந்த உரையிலே சொன்னார்கள், பக்கத்து வீட்டாரை பற்றி சொன்னார்கள். ஒரு பக்கத்து வீட்டார் மூன்று வகையில் நமக்கு உறவாகின்றான். அவன் யாராக இருந்தாலும் சரி, முஸ்லிம் என்ற வகையில் உருவாகின்றான், உறவு என்ற வகையில் உருவாக உருவாகின்றான், பக்கத்து வீட்டுக்காரர் என்ற வகையில் உருவாகின்றான். எந்த வகையிலும் பக்கத்து வீட்டார் நம்ம கணிக்க முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த பக்கத்து வீட்டாரை பற்றி நபிகளார் சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள், தங்களுடைய சொத்தும் பங்கு கொடுக்க சொல்லிவிடுவார்கள் என்ற அளவுக்கு பக்கத்து வீட்டாரை பற்றி சொன்னார்கள். ஏன் இந்த இடத்தில் சொல்லுகிறேன் சொன்னால், பெருநாள் என்பது சந்தோஷம்.
நம்முடைய மனதிலே கசடுகள் இருக்கக்கூடாது, வஞ்சகம் இருக்கக்கூடாது, கோபம் பொறாமை இருக்கக்கூடாது. மனது தூய்மையாக இருக்க வேண்டும். அதைத்தான் கல்புன் சலீம், தூய்மையான உள்ளத்தை தான் அல்லாஹ் விரும்புகின்றான். நம்முடைய நம்முடைய நமக்கு நமக்கு இருக்கின்ற அந்த வெறுப்புணர்ச்சி, கடூரத்தன்மை, கௌரவம், இப்படியெல்லாம் பல பல விஷயங்கள், வைராக்கியம், இவைகளெல்லாம் தகர்த்தெறிந்து நாங்கள் முன்னுக்காக வேண்டும். நம்முடைய பக்கத்து வீட்டோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும், கை கொடுக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், விட்டுக் கொடுக்க வேண்டும், சில விஷயத்தை நாங்கள் மறக்க வேண்டும். இதுதான் பெருநாள். அன்புள்ள சகோதரர்களே, நானும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய மனைவி மக்களும் நல்ல புத்தாடைகள் அணிந்து கொண்டு நல்ல முறையில் உணவுகளை சமைத்து உண்டு கொண்டு, இது பெருநாள் கிடையாது. தன்னுடைய உறவுகளோட, தன்னுடைய பக்கத்து வீட்டாரோட, அனைவருடைய நாங்கள் ஒற்றுமைப்பட்டு சந்தோஷமாக நாங்கள் இருக்கும்போது இதுதான் பெருநாளாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஹஜ்ஜத்துல் விதாவோட சொன்னார்களோ அதே போன்றுதான் தன் உயிர் பிரிகின்ற நேரத்தில் சொன்னார்கள். எதை சொன்னார்கள்? ஒத்தகு நிசா, ஒத்தகு நிசா, ஒத்தகு நிசா. உங்களுடைய பெண்களுடைய விஷயத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இன்று பெண்கள் எல்லாம் கைதிகளாக இருக்கிறார்கள், முடக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், சொத்து சுதந்திரம் இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, என்னுடைய தாய்க்காக வேண்டி என்னுடைய மனைவியை நான் அடிமைப்படுத்துகிறேன், என்னுடைய மனைவிக்காக வேண்டி என்னுடைய தாயை நான் அடிமைப்படுத்துகிறேன், என்னுடைய என்னுடைய மகனுக்காக வேண்டி என்னுடைய மருமகனை கொடுமைப்படுத்துகிறேன், என்னுடைய சகோதரனுக்காக வேண்டி என்னுடைய சகோதரனுடைய மனைவியை நான் கொடுமைப்படுத்துகிறேன். இப்படி ஏதோ ஒரு வகையில் பெண்களை நாங்கள் நசுக்கிக் கொண்டிருக்கின்றோம். பெண்களுக்குரிய உரிமைகளை நாங்கள் கொடுக்கவில்லை. இந்த கிராமத்தில் இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு பெண் பணக்காரி என்று சொல்ல முடியுமா? முடியாது. இந்த ஊரிலே இன்னார் ஒரு சீமாட்டி, இந்த பெண் ஒரு பணக்காரி சொல்ல முடியாது. ஏன்? சொத்து கிடையாது, அதிகாரம் கிடையாது. அவருடைய சொத்துக்களை அவருடைய தாய் தந்தை கொடுத்ததையும் கூட ஆண்கள் பறித்துக் கொண்டு தன்னுடைய சொத்தாக நாங்கள் தெரிவிக்கிறோமே தவிர அவர்களுக்கு எதுவும் கொடுப்பது கிடையாது. எனவே அன்பு சகோதரர்களே, அரபு நாடுகளிலே வாழுகின்ற பெண்களுக்கு பெண்களுடைய உரிமை தெரியும். அதனால் அங்கே இருக்கின்ற ஆண்கள் அடிமைகளை கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பெண்கள் பாவம், அவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் தெரியாது. ஏதோ கல்லாலான புருஷன் பொன்னாலான புருஷன் என்ற வகையில் ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்கப்படுவோம். அதை தான் அவுமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய வலக்கரங்கள் பிடித்துக் கொள்ளும் மனைவிமாரை பற்றி கேட்க.
செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுகிறான். பெண்களுடைய விஷயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி உயிர் பிரிகின்ற நேரத்தில் சொன்னார்கள். இந்த பெரு ஆகப்பெரிய மகாநாடு, நபிகளுடைய கடைசி மகாநாடு, அந்த மகாநாட்டில் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எனவேதான் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கும் பொழுது கொடுக்கின்ற மகர் இருக்கின்றது, அந்த நிக்காவுக்கு பலன் கிடையாது. அந்த பெண் திருமணம் முடித்து விட்டால் அதற்கு பின்னால் ஒரு நாளும் அவள் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வர முடியாது. அதற்கு அன்றிலிருந்து கணவனுக்கு அடிமை, பிள்ளைகளுக்கு அடிமை, வீட்டு வேலைக்காரி, வீட்டிலேக்கு சகலத்துக்கும் பொறுப்புதாரி, இப்படியாக எண்ணற்ற துயரங்களை அந்த பெண் அடைந்து கொள்கிறார். அதனால்தான் அவர்களுக்கு திருமணம் முடிக்கும் போது நாங்கள் கொடுக்கின்ற மகளிர் எவ்வளவு பெரிய தொகை வேண்டுமானாலும் அதை கொடுக்குமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த விஷயத்தை நாங்கள் கவனம் எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொன்ன ஒரு விஷயம்தான் சொன்னார்கள், அஸ்ஸலா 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 என்று சொன்னார்கள். தொழுகையிலே விஷயத்திலே கவனம் செலுத்துங்கள், தொழுகை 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 என்று சொன்னார்கள். இதே தான் நம்முடைய உயிர் பிரிகின்ற நேரத்திலும் தொழுகை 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 என்று சொன்னார்கள். இன்று எந்த அளவுக்கு தொழுகை ஆகிவிட்டு சொன்னால் தொழுகையிலே பாரம், எந்த கவனமும் கிடையாது. ஒரு மரண வீட்டிலும் கூட தொழுவதற்கு நாங்கள் தயாரில்லை. மரணித்திருக்கிறார், அடக்கப் போகிறோம், இதே போலதான் எனக்கும் ஏற்படும் என்ற நிலைமையை மறந்து வேறு சம்பிரதாயம் அமைப்பிலே இன்று மரண வீடுகள் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. எனக்கு என்ன விஷயம் ஏற்பட்டாலும் முதலாவது நாம் செய்வது தொழுகையை விடுவது. ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலுமே தொழுகையை விடுவதற்கு அல்லாஹ்வுடைய கட்டளையோ அல்லாஹ்வுடைய அனுமதியோ கொடுக்கப்படல. ஒரு பிரயாணி பிரிந்து சொல்லலாம், ஒரு நோயாளி பிரிந்து சொல்லலாம், சுருக்கிக் கொள்ளலாம், சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் தொழுகையுடைய விஷயத்திலே மிக மோசமாக நாங்கள் ஆகிவிட்டோம். எந்த சமூகத்திலே தொழுகை விடுபடுகின்றதோ, தொழுகையிலே பாராமல் இருக்கிறார்களோ, பொறுப்போக்குத்தனமாக இருக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய அருள் அவர்களை விட்டு நீங்கி விடுகின்றது, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு போய்விடுகின்றது, அல்லாஹ் தஆலா கொடுக்கின்ற பரக்கத்தை அவர்களுக்கு எடுக்கப்படுகின்றது. அன்புள்ள சகோதரர்களே, தொழாத மனிதனுக்கு இருக்கின்ற சட்டம், தொழாத மனிதனுக்கு இருக்கின்ற அந்த அவைகளை பார்த்தோம் என்று சொன்னால் தாங்கிக் கொள்ள மாட்டோம். ஒரு மனிதன் தொழாமலே அவன் மரணிப்பான் என்று சொன்னால் அவனை குளிப்பாட்டக்கூடாது, அவனை கபரிடக்கூடாது, அவனை தொழுவிக்க கூடாது, முஸ்லிம்களுடைய மையவாடியில் அடக்கக்கூடாது. அவன் உடுத்திருக்கிற ஆடைகளோடு மிருகங்களை புதைக்கின்ற இடத்தில் கொண்டு புதைக்க வேண்டும். இதுதான் சட்டமாக இருக்கின்றது. அப்படியானால் இந்த தொழுகையை நாங்கள் பொழுதுபோக்கு செய்யலாமா, விடலாமா? எந்த சந்தர்ப்பத்திலும் விடுவதற்கு அனுமதி கிடையாது. எனவே இந்த பெருநாள் என்பது நமக்கு சந்தோஷமானது. இந்த நாளையில் எங்களால் எந்த தவறும் வந்துவிடக் கூடாது. ஏனைய மதத்தவர்களை போன்றல்ல பெருநாள். இன்றைக்கு மது குடிக்கிற நாள் அல்ல, சூதடிக்கிற நாள் அல்ல, சண்டை போடுற நாள் அல்ல, வீண்மக்களை திரிகிற நாள் அல்ல, பள்ளி பக்கமே போகாத நாள் அல்ல.
இந்த நாள் புனித நாள், இந்த நாள் செய்யப்படுகிற உள்ளத்தை எல்லாத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். எனவே எல்லா நிலைமையிலும் அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய நாங்கள் ஆக வேண்டும். எனவேதான் நம்முடைய தியாகத்தோடு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிற இந்த திருநாளை நாங்கள் நல்ல முறையில் நாங்கள் செலவழிக்க வேண்டும். எங்களுடைய மனதுகளை திறந்து தூய்மையாக்கி அல்லாஹ்வுக்கு பொருத்தம் உள்ளவராக இந்த பெருநாளை மையமாக வைத்து நான் மரணிக்கும் வரை அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டேன், அல்லாஹ்வுடைய கடமைகளை வீணாக்க மாட்டேன், அல்லாஹ்வுடைய கடமைகளை சரிவர செய்வேன் என்ற உறுதியான நம்பிக்கை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அவனால் வாக்களித்த சொர்க்கத்தையும் இந்த உலகத்திலே அல்லாஹ் எதை தருவான் என்று சொல்லியிருக்கிறானோ அவைகளையும் அல்லாஹ் தருவான். எனவே எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக. இந்த புனிதமான இந்த ஈதுல் அத்ஹாவிலே எல்லா சிறப்புகளையும் தருவானாக. எங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையையும் பரஸ்பரத்தையும் நல்ல மனிதநேயத்தையும் உருவாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.